இந்த கால்நடைகளை கிராமத்தில் பொருளாதார உயர்வுக்கு முக்கிய காரணமாக விளங்குவது இந்த கால்நடைத்துறை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு 2 மாடுகள் இருந்தால் 2 மாடுகளும் நோய் இல்லாமல் நல்ல தீவனத்தோடு கவனிப்பவரும் என்று சொன்னால் அவர் குடும்பத்தையே காப்பாற்றுகின்ற நிலைகளை இந்த மாடுகள் பசுமாடுகள் ஏற்படுத்தி தருகின்றது என்ற வகையிலே கிராமத்தினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுகின்ற நிலைகளை தருகின்றது கால்நடை என்ற வகையிலே சிறந்த ஏடிஎம்மாக எந்த நேரத்திலும் பணம் பெறலாம் என்ற வகையிலே விளங்குகிறது எது என்று சொன்னால் இந்த கால்நடை வளர்ப்பு. அந்த வகையில் எங்களுடைய நோக்கமாக கிராம பொருளாதாரத்தை உயர்த்துவது, நோயற்ற கால்நடை என்ற நிலையை உருவாக்குவது, உள்ளூர் இனப்பசுக்கள் மற்றும் எருமைகளின் தரத்தை உயர்த்துவது, பசுந்தீவன மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்துவது, செலவை குறைத்து கால்நடை பொருட்களின் உற்பத்தியை அதிகரிப்பது, உள்நாட்டின கால்நடைகளை அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாத்து எண்ணிக்கையை பெருக்குவது, கால்நடை வளர்ப்பதற்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை பயிற்சிகளை ஆலோசனை வழங்குவது போன்ற முக்கிய குறிக்கோள் அடைகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெறுகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கால்நடைகளை வளர்க்கின்றோம் என்று சொன்னால் அதிலே பசுந்தீவன உற்பத்தி என்பது ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருக்கின்றது. பசுந்தீவன உற்பத்தியை இன்றைக்கு மானாவாரி இடங்களிலே மகளிர் சுய உதவிக் குழுக்களிடம் பொறுப்பை கொடுத்து அதை பசுந்தீவன உற்பத்தியை செய்து அதை விற்பனை செய்கின்ற வகையிலே பல்வேறு நடவடிக்கைகளை எங்களுடைய துறையின் மூலம் இன்றைக்கு எடுத்து வருகின்றோம். அதுபோல பசுந்தீவன உற்பத்தியை ஊடுபயிராக போடுவதற்கான விதைகளை கொடுப்பது, பசுந்தீவனங்களை ஊடுபயிராக போடுகின்ற போது அவர்களுக்கு அதான செலவுகளை கொடுப்பது, இந்த நிலைகளை இன்றைக்கு எங்களுடைய துறை பசுந்தீவன உற்பத்தியிலே அதிக அக்கறை கொண்டு பசுந்தீவன பற்று இல்லாத நிலை இருக்கக்கூடாது என்ற வகையிலே நோயில்லாத கால்நடைகள் என்று சொன்னால் திடீரென்று ஒரு மாட்டுக்கு நோய் வருகின்றது என்று சொன்னால் உடனடியாக மருத்துவரிடம் சொல்லி அதை சுற்றி இருக்கின்ற பகுதியில் தொற்று நோயாக மாறுகின்றது என்று சொன்னால் அதை தடுக்கின்ற வகையிலே, அதுபோல நோயில்லாத நிலைகளை பெறுகின்ற வகையிலே அதற்கான மருத்துவத்தை தருகின்ற நிலைகளை எங்களுடைய துறை இன்றைக்கு செய்து வருகின்றது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.